சகோதர சகோதரிகளே, காலை நேர வணக்கம். இன்றைய நாளுக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் 25ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். உம்முடைய சத்தியத்தில் நடத்த என்னை போதித்தருளும், நீரே என் ரட்சிப்பின் தேவன், உம்மை நோக்கி நாள் முழுதும் காத்திருக்கிறேன். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்களே, கர்த்தருடைய சத்தியம் நமக்கு ஒளி, அதுவே நமக்கு மீட்பு, அதுவே நமக்கு விடுதலை கொடுக்கிற வார்த்தை, அதுவே நமக்கு நித்திய வாழ்வு கொண்டு சேர்க்கும் வழி, அதுவே ஐஸ்வர்யத்தை கொடுக்கும் வழி, அதுவே சுகம் கொடுக்கிற வழி. இந்த வழியை கர்த்தர் நமக்கு போதித்து நடக்க வேண்டிய பாதையை நமக்கு கட்டளையிட்டு காட்டுவார். இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனங்கள் எப்போதும் கர்த்தரை சார்ந்து கர்த்தரை பற்றி கொண்டு கர்த்தரை நம்பியிருக்க வேண்டும். மனிதர்களை நம்புவது எதற்கும் பிரயோஜனம் அல்ல. மனிதர்கள் இன்று பேசும் நாளைக்கு மாற்றி பேசலாம், இல்லை நாளைக்கு நான் பேசவே இல்லை என்று பொய் சொல்லலாம். ஆனால் கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாமல் இருக்கிற தெய்வம். அவரை சார்ந்து இருக்கும்போது அவருடைய வாக்குத்தத்தங்கள் நம் வாழ்க்கை நிறைவேறும். நாம் அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? நம் விசுவாசம் நிலைத்திருக்க வேண்டும், பரிசுத்தமாக இருக்க வேண்டும், இன்னும் பரிசுத்தத்துக்காக ஜெபிக்க வேண்டும், நம் கர்த்தரை நோக்கி துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே சோத்திரங்க தாவே, ஏசப்பா சோத்திரங்க தாவே. ஆண்டவரே, உம்மை காத்திருக்கிற ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது என்று வேதம் சொல்கிறது ராஜா. ஏசப்பா சோத்திரங்க தாவே, உடைய சத்திய வசனம் எங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும்ப்பா. உடைய வாக்குத்தத்தங்கள் வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும்ப்பா. நீர் எங்களுக்கென்று வைத்திருக்கின்ற தேவ சித்தம் ஆண்டவரே, பூர்ண ஆசீர்வாதம், பூர்ண சமாதானம் எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே ஏசப்பா தொடர வேண்டுமாப்பா. சோத்திரங்க தாவே, எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, எங்கள் சபையை ஆசீர்வதிங்க ராஜா, எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதிங்க தகப்பனே ஏசப்பா. சோத்திரங்க தாவே, மீட்பர் ரட்சகருமாகிற இயேசு கிறிஸ்து இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவன் நல்ல தகப்பனே, ஆமென்.